கிராம ஊராட்சி செயலர் தேர்வு செய்யப்படும் முறையை பற்றி நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. இப்போ வந்து தேர்வு செய்யப்படும் முறையை பற்றி நிறைய பேர் அப்படியே இன்னும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் ஃபேக்காக வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணுமாமே அப்படிலாம் கிடையாது. ஓகேவா? நீங்கள் இரநூத்தம்பது, அதாவது டென்த்தில் வந்து இரநூத்தம்பது எடுத்தாலும் முந்நூறு எடுத்தாலும் நானூறு எடுத்தாலும் யார் வேணால் அப்ளை பண்ணலாம். ஆனால் அந்த அப்ளை பண்ணுற யார் வேணால் அப்ளை பண்ணனா பேசுகிற அந்த உங்க மாவட்டத்துல உங்க கம்யூனிட்டியில யாரு ஹை மார்க் எடுக்கிறாங்கன்னு பொறுத்து தான் மாறுபட போகுது. சரிங்களா? அதனால இரநூத்தம்பது எடுத்தவங்க பண்ணலாம், நானூத்தம்பது எடுத்தவங்க பண்ணலாம். அதனால யாரும் ஒரி பண்ணிக்க வராங்க. அது தேர்வு செய்யப்படும் முறை அப்படின்னா டென்த்து மார்க்கை பேஸ் பண்ணி தான். சரிங்களா? உங்களுடைய டென்த்து மார்க்கை எண்பத்தஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது சொந்தமா நான் ஒரு கால்குலேஷனே போட்டிருந்தேன். டென்த்து மார்க்கை வந்து எண்பத்தஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. உதாரணமா உங்க மார்க் மறுபடியும் எல்லாருக்கும் மறுபடியும் மறுபடியும் இதே சொல்லிக்கிறேன். உதாரணமா உங்க மார்க் வந்து பாத்தீங்கன்னா டென்த்தில் ஈஸியாக இருக்கனால இதே போடுறேன், நானூறு மார்க்கு. அதை எண்பத்தஞ்சு கன்வெர்ட் பண்ணால் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பத்தஞ்சுக்கு எவ்வளோ மார்க்குன்னு வந்துடும். ஓகேங்களா? இது வந்து அடிச்சிடும், ஓரஞ்சு அஞ்சு பதினேழு வரும். சரிங்களா? பதினேழு நாலு அறுபத்தி எட்டு. அதாவது எண்பத்தஞ்சுக்கு நீங்க நானூறு எடுத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு. அப்புறம் இன்டர்வியூக்கு பதினஞ்சு மார்க் சொல்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? அந்த ஜிஓல தான் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில அப்படின்னு ஒரு கால்குலேஷனே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? அப்போ வந்து நானூறு எடுத்திருந்தீங்க அப்படின்னா அது எண்பத்தஞ்சு கன்வெர்ட் பண்ணும்போது அறுபத்தெட்டா மாறிடுது. அதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க முன்னூத்தம்பது எடுக்கலாம், இல்ல வந்து நானூத்தி எண்பது எடுத்திருக்கலாம், இல்ல இருநூத்தி அறுபது எடுத்திருக்கலாம். யார் வேணா எடுத்தாலும் இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டு அப்ப இன்டர்வியூக்கு மார்க் போடுவாங்க. பதினஞ்சு மார்க்குக்கு அவங்க பத்து மார்க் போடலாம், எட்டு மார்க் போடலாம், ஏழு மார்க் போடலாம். நீங்க இன்டர்வியூ பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து எக்ஸாம் வந்து இதுக்கு கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுக்கு பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலையும் இன்டர்வியூல எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்க, பதினஞ்சுக்கு வந்து ஒரு பத்து எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளவு வருது, எழுபத்தி எட்டு. அப்போ உங்க உங்க மாவட்டத்துல உங்க கம்யூனிட்டில உங்க மார்க் எடுத்திருக்காங்களா அது கீழே எடுத்திருக்காங்களான்னு பார்த்து தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அதனால வந்து இதுதான் தேர்வு செய்யும் கொடுக்கிற முறை. ஸோ இதை விட எக்ஸ்ட்ரா வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் அப்படின்னா உதாரணமா வந்து பிரியாரிட்டி கொடுக்குறாங்க. பிரியாரிட்டி இல்ல வந்து பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம்னா அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தவருக்காக பிரியாரிட்டி. ஸோ இதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. அரசு பள்ளியில், அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் வழியில் படிச்சுன்னா அது ஒரு பிரியாரிட்டி. பிஎஸ்டிஎம் தனி கோட்டா வேற. இந்த பிரியா பிரியாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளி தமிழ் வழியில் படித்தவருக்கு ஒரு கோட்டா கொடுக்குறாங்க. அதே போல நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வச்சிருந்தா அதுக்கு ஒரு கோட்டா கொடுக்குறாங்க. ஆதரவற்ற உதவி, டிஸ்ட்ரிக்ட் வீடோ, எக்ஸர்வீசன் போன்ற பிரிவுகளுக்கு வந்து அவங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ நீங்க அப்ளை பண்ணும் போது நீங்க வந்து இந்த சர்டிஃபிகேட் இருக்குன்னு மென்ஷன் பண்ணா போதும். ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது நீங்க கொண்டு போகணும், சரிங்களா? இந்த இது எல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்கும். அப்போ வந்து நீங்க வந்து இங்க மென்ஷன் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது இன்டர்வியூ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒரே நாள் நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்ச உடனே உங்களுக்கு இன்டர்வியூக்கு அனுப்புவாங்க. ஸோ அப்போ மட்டும் கொண்டு போனா போதும். அப்போ நீங்க டாக்குமெண்ட் ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா டென்த்து வந்து மார்க் ஷீட், சரிங்களா? Tenth mark sheet, community certificate, photo, signature. So இந்த நாலு தான் அவங்க கேட்குறாங்க, ஓகேவா? வேற எதுவும் அவங்க ஆன்லைன் அப்ளை ஆன்லைன் கேட்கல, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தேர்வு செய்யப்படும் முறை. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் டவுட் இருக்கு. நான் வந்து மதுரை மாவட்டம், நான் சேலத்துக்கு விண்ணப்பிக்கலாமா, இல்லை நான் சேலம் நீலகிரிக்கு விண்ணப்பிக்கலாமான்னா அது அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? யாரு எந்த மாவட்டத்துக்கு வேணா விண்ணப்பிக்கலாம். இல்லைங்க இந்த மாவட்டத்துல பர்டிகுலர் இந்த கிராமத்துக்குன்னு நம்ம அப்ளை பண்ற மாதிரி இருக்கான்னா அப்படி கிடையாது. இந்த ஒரு மாவட்டத்துக்கு காமனா அப்ளை பண்றீங்க, அதுல வந்து அவங்க பர்டிகுலர் கிராமத்துக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். இந்த மாவட்டத்துல இந்த கிராமத்துக்கு தான் நான் அப்ளை பண்றேன் அப்படின்னு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அங்க கம்யூனிட்டியில அங்க ஒரு சீட்டு தான் இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு தான் கிடைக்க போகுது, நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னா, ஓகேவா? அதனால ஒவ்வொரு மாவட்ட வாரியா காமனா எடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ள இந்த கிராமத்துக்கு நீங்க அப்ளை பண்ணணும், இந்த வில்லேஜஸ் இந்த மாதிரிலாம் சொல்லலை, ஓகேங்களா? காமனா கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன், சரிங்களா? ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து நவம்பர் ஒன்பது, சரிங்களா? நவம்பர் ஒன்பது விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி. ஸோ அதனால பொறுமையா நிதானமா பிழை இல்லாம அப்ளை பண்ணுங்க, சரிங்களா? அது முந்திரி கொட்டை மாதிரி வந்து எல்லாமே தெரிஞ்சு படப்படன்னு போட்டு தப்பு தப்பா பண்ணீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ல உங்களை ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க, சரிங்களா? அதாவது எக்ஸாம் கிடையாது. நீங்க நானூத்தி எண்பது, நானூத்தி எழுபது, நானூத்தி தொண்ணூறு அந்த மார்க்லாம் ஹை மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மா வேலை கிடைக்கிறதுக்கு hundred percent two hundred percent வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அந்த மாதிரி கேட்டகரி உள்ளவங்க பொறுமையா நிதானமா நிறுத்தி ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்ணாலும் பக்கத்துலேயே உட்காந்து பேர் மிஸ்டேக் விடுறாங்களா, டேட்டா பர்த் மிஸ்டேக் விடுறாங்களா, அட்ரஸ்ல எது விடுறாங்களா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க, சரிங்களா? ஆன்லைன்ல அப்ளை பண்றதுனால தவறுகள் பண்ண வேண்டாம். ஏன்னா சிறப்பான தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம் அப்படின்னு நான் எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஸோ அப்ளை பண்றது ரொம்ப முக்கியம். அந்த டாக்குமெண்ட் பத்திரமா வச்சுட்டு நீங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொண்டு போற மாதிரி இருக்கும். மொத்தம் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு சென்னையை தவிர்த்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வேகன்சி வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? விருப்பமும் தகுதி உள்ளவங்க வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இல்லைங்க ஹை மார்க் எடுத்தவங்க தான் வேலை கிடைக்குமானா ஆமா, அந்த மாதிரி தான் டென்த்து மார்க் பேஸ் பண்ணா சொல்லியிருக்காங்க. முந்நூற்றம்பது எடுத்திருக்கேன், பண்ணவா வேண்டாமானா பண்ணி வைங்க. உங்க அசிஸ்டத்துக்கு வந்து நிறைய பேர் உங்க மாவட்டத்துக்கு பண்ணலன்னா உங்களுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால அது யாரையும் பண்ண வேண்டாம்னு சொல்ல, எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஒரு எஃபோர்ட் தான் போட்டு பாக்குறீங்க, சரிங்க.
ஹை மார்க் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே தான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? இரநூத்தம்பது மார்க் எடுத்தாலும் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, முந்நூறு மார்க் எடுத்தாலும் இன்டர்வியூ கூப்பிட தான் செய்வாங்க. அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. ஓகேவா? ஹை மார்க் எடுத்தாலும் இன்டர்வியூ கூப்பிடுவோம் அப்படின்ட்டு. ஓகேவா? அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் மாதிரி இன்டர்வியூ போவீங்க. சரிங்களா? ஸோ இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி வச்சுருங்க. உங்க நண்பர்களுக்கும் அது தேவை அப்படின்னா அதையும் ஷேர் பண்ணி விடுங்க. இது சொந்தமா எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம அடுத்த காணொலி இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.